அமெரிக்கா ஒன்றும் அப்படி ஒன்றும் பொருளாதாரத்தில் இன்றைக்கி பெருசாக இல்லை. இன்னும் உண்மையை சொல்ல போனால் அமெரிக்கா தான் நம்மளை நம்பி இருக்குது. உன்னுடைய அமெரிக்க பொருட்களை நாங்கள் வாங்க மாட்டோம்னு சொல்லிட்டு நீ திருப்பி வரி வரி போடாமல் ஏன் உட்காந்துருக்கிற? உன்னை யார் தடுத்தது?
இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட பெட்ரோலை வாங்காம மற்ற நாடுகளுக்கும் வந்து இந்தியா வந்து லாபத்துக்காக விற்கிறாங்க.
ரஷ்யாவில் வந்து அடிமாட்டு விலைக்கு வாங்கி இப்போ பத்து பங்கு விலை ஏற்றி நமக்கே விற்கிறாங்கல்ல, நம்ம நாட்டு மக்கள்கிட்ட இது பண்ணுறாங்க. அதானே கேட்குறாங்க. அப்படியே மாநில அரசுகள் வந்து கொஞ்சம் வரியை குறைச்சாக்கா அதுக்கு வேறு ஏதாவது ஒரு வரியை போட்டு அந்த குறைச்ச வரியை மறுபடியும் இது பண்ணுவாங்க. அம்பானிக்கு ஒரு பைசா லாஸ் வரக்கூடாதுங்கிறது தான் கண்ணு கருத்துமாக இந்த ஆட்சியே நடக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரஷ்யா கிட்ட வாங்குறது இந்த அமெரிக்கா எதுக்கிறதுனால விலை ஏறி போச்சுன்னு பெட்ரோல் விலை ஏற்ற போகிறாங்க. இன்னைக்கு வந்திருக்க ரூமர். யார் தலையில் விடியுது? இவங்க பண்ணுற தவறுகள் பூராமல் நம்ம தலையில் தான் விடியுது. அமெரிக்கா வந்து அறுபத்தஞ்சு பர்சன்ட் போட்டுச்சுங்கிறதுனால அடுத்த பட்ஜெட்டில் நம்ம நிர்மலா மேடம்
உக்ரைனுக்கு வந்து இராணுவ உதவிகளை செய்யறதை விட ரஷ்யாவுக்கு பொருளாதார அழுத்தத்தை கொடுத்தா புட்டின் அவர்கள் நம்மளோட வழிக்கு வந்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு Trump அவர்கள் வந்து பேசியிருக்காரு.
சந்திர மண்டலத்தை தவிர மிச்சம் எல்லா நாடுகளுக்கும் பொருளாதார நெருக்கடி கொடுக்குற அளவுக்கு அமெரிக்கா இருக்குதா இன்னைக்கு? சம்பளம் கூட கொடுக்க முடியாத அளவுக்கு அவங்க போயிட்டு இருக்காங்க. உற்பத்திகளே இல்லை, இறக்குமதியிலே வாழ்ந்துட்டாங்க. நம்ம நாட்டிலேருந்து வாங்குறதை நிறுத்தினாக்கா நமக்கு என்ன பாதிப்பு வருதோ அதுக்கு ஈக்குவலான பாதிப்பு ட்ரம்ப்புக்கும் வரும். ஆனால் அமெரிக்கா இன்னைக்கு வந்து அவங்க உற்பத்தி பண்ணுற ஒரே பொருள் வந்து இராணுவத்துக்கு தேவையான யுத்த தளவாடங்கள். அதனால தான் உக்ரைனில் நடக்கிற சண்டையை அதை வளர்த்திக்கிட்டு இருக்கு. நாம் வந்து அவங்கக்கிட்ட தளவாடங்கள் வாங்கலைங்கிறதுனால தான் நம்ம யுத்தத்தை நிறுத்தி விட்டாங்க.
வெள்ளை மாளிகை மாடியில வந்து என்ன அறை கட்டுறீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டதுக்கு அணு ஆயுத ஏவுகணைகளை வந்து உருவாக்குற
பயமுறுத்தல் தான் பண்ணிகிட்டு இருக்க முடியும். நிஜமான சண்டைக்கு போனீங்கன்னா மனித இனம் அழிஞ்சிடும்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் dr kantharaj அவர்கள். வணக்கம் சார். இந்தியா வந்து ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்கிட்டு வர்றதுனால இருபத்தஞ்சு சதவீதம் வரி, அது இல்லாமல் ப்ளஸ் அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு Trump அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறதுனால மட்டும்தான் ரஷ்யா வந்து உக்ரைனை வந்து தொடர்ந்து போர் வந்து நடத்திக்கிட்டே இருக்காங்க, அது வந்து நிறுத்த மாட்டாங்க அப்படின்ற மாதிரியும் Trump அவர்கள் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இதெல்லாம் எப்படி பார்க்குறதுன்னு தெரியல. ஏதாவது ஒரு ஆள் சரியாக இல்லைன்னா ஏதாவது சொல்லலாம். உலகத்தில் இருக்கிற அத்தனை தலைவர்களும் ஒரே மாதிரி இருந்தாக்கா நம்ம என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. உக்ரைன் இது ரஷ்யா கிட்ட வந்து இந்தியாவை தவிர வேறு யாரும் பெட்ரோல் வாங்கலையே, யார் யாரோ வாங்குறாங்க. அவங்க மேலெல்லாம் அமெரிக்கா வந்து Trump வந்து நடவடிக்கை எடுப்பார். அமெரிக்காவோடைய அதிகமான வர்த்தகம் வச்சிருக்கிறது இந்தியான்னு தெரியுது. அதனால தான் இறக்குமதி ஏற்றுமதி வந்து நம்ம நிறைய அங்கே பண்ணுறோம். அதனால தான் அவர் வந்து அந்த வரியெல்லாம் விதிக்க முடியுது. நம்ம ஆளை மாற்றிக்க மா மா கன்சியூமரை மாற்றிக்க வேண்டியது தான். நமக்கு வியாபார டெக்னிக் நல்லா இருந்ததுன்னா அமெரிக்கா பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
அமெரிக்கா ஒன்றும் அப்படி ஒன்றும் பொருளாதாரத்தில் இன்னைக்கு பெருசாக இல்லை. அது இன்னும் உண்மையை சொல்லப்போனால் அமெரிக்கா தான் நம்மளை நம்பி இருக்குது. உலக நாடுகள் வந்து இந்தியாவும் சைனாவும் எதுக்காக மரியாதை கொடுத்தாங்க? மிகப்பெரிய மக்கள் தொகை இருக்குது. பொருட்கள் பொருட்களை வாங்குற மக்கள் அங்கே தான் இருக்கிறாங்க. வியாபாரத்துக்கு தகுந்த இடம். அதனால தான் நான் அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரையிலும் ஒவ்வொருத்தரும் இந்தியாவை நோக்கி வந்ததுக்கு காரணம் மக்கள் தொகை அதிகமாக இருக்குது, வாங்குகிற ஆட்கள் நிறையா இருக்காங்க, ஒரு பொருளை விற்கிறதுக்கு நல்ல இடம், கடை தொடக்கிறதுக்கு நல்ல இடம். அதனால தான் இங்கே வர்றாங்க. அமெரிக்க பொருள்களை வாங்க மாட்டோம்னு சொல்ல வேண்டியதானே. ஆனால் அமெரி அமெ அப்படி ஒன்றும் இல்லை. உண்மையை சொல்லப்போனால் அமெரிக்காவில் என்ன உற்பத்தி ஆகுதுன்னு எனக்கு தெரியலையே. சொல்லுங்க பார்க்கல, எது அமெரிக்கன் ப்ராடக்ட்னு சொல்லி இந்தியாவில் நம்ம என்ன வாங்குகிறோம்? ஒரு காலத்தில் ஃபோர்டு இருந்தது, கார்கள் பூரா அங்கேருந்தான் வந்தது. இன்றைக்கி என்ன இருக்குது? ஜெட்டு விமானம் ஒன்று தான் இருக்குது. ஜெட்டு விமானத்துக்கு கூட இப்போ நீங்கள் வந்து ஃப்ரான்ஸில் கிரான்ஸில்னு வாங்க ஆரம்பிச்சிட்டிங்க. அப்படி இருக்கும்போது அவங்கக்கிட்ட அதையும் நம்ம வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இந்த மாதிரி அமெரிக்கா இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு நீங்கள் வந்து நட்பு நாடை பா பாராட்ட போய்தான் நம்ம சுற்றி இருக்கிற நாடுகள் நம்ம பகைச்சிக்கிட்டோம். நம்முடைய இந்தியாவை சுற்றி இருக்கிற எந்த நாடுமே இந்தியாவோட இல்லாமல் போனதுக்கு காரணமே வந்து இந்த மாதிரி ஐரோப்பியர்களுக்கும் அமெரிக்கர்களுக்கும் குலாம் போட்டுக்கிட்டு சுற்றினதுனால தான் நம்ம காலி ஆகணும். உன்னுடைய அமெரிக்க பொருட்களை நாங்கள் வாங்க மாட்டோம்னு சொல்லிட்டு நீ திருப்பி வரி வரி போடாமல் ஏன் உட்காந்துருக்கிற? உன்னை யார் தடுத்தது? திருப்பி எதிரடி அடிக்கலாமில்ல? இன்றைக்கி வரல ரியாக்ட் பண்ணலையே நீ. எல்லாம் பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகளை மோடி மேலே ஒரு Trump பேசிட்டார். பார்லிமெண்ட்டில் ராகுல் காந்தி கேட்குறாரு, நீ சொல்கிறது பொய்யா அவர் சொல்கிறது பொய்யா, இல்லை நீ சொல்கிறது உண்மையா அவர் சொல்கிறது உண்மையா, அதுக்கே தகவல் சொல்லுன்னு மோடி கிட்ட வழக்கப்படி பதிலாக காணுமே. யார் பேசுறது உண்மைன்னே தெரியலையே. நீ வந்து போரை நிறுத்தினதுக்கு நானே தான் காரணம்னு Trump ஐ எதிர்த்து பேசினேன். அடுத்த செகண்ட் வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் வரியை போட்டாங்க. நீ சொன்ன நீ Trump ஐ திட்டினாக்கா தண்டனை அனுபவிக்கிறது மக்கள். அத்தனை பேர் ஏற்றுமதி பண்ணிட்டு அத்தனை பேர் மாட்டிக்கிட்டான். என்னத்துக்கு அந்த மாதிரி யாரை எதுக்காக அந்த ஒரு தவறான தகவலை சொன்னால்? ஒரு இருபத்தஞ்சி தடவை சொல்கிறாரு நான் தான் போகிறேன் நிறுத்துறேன்னு. ஆமான்ட்டு போகிறதுல உனக்கு என்ன கஷ்டம்? யாரை காப்பாற்றுறதுக்காக இல்லைன்னு. இதனுடைய விளைவு என்ன? மக்கள் தலையில் வெடிச்சது.
இல்லை இல்லைன்னு சொல்லலை, Trump ஓட பேரும் வந்து அவர் சொல்லவே இல்லை பார்லிமெண்ட்ல.
அதனால தான் இந்த பணி பனிஷ்மெண்ட்டு. யாருக்கு பனிஷ்மெண்ட்டு? மோடிக்கு என்ன கவலை வந்தது? அரசாங்க படத்தில் ஆனந்தமாக இருக்க போகிறவர். நீங்களும் தானே மாட்டிக்கிட்டு முடிக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் இதே தான் எமர்ஜென்சியில் நடந்தது. அந்த அம்மா வந்து ஜார்ஜ் பெர்னாண்டஸ்னு சோசியலிஸ்ட் கட்சி தலைவர், அவரை வந்து எமர்ஜென்சியில் உள்ளே தள்ளிச்சு. உள்ளே தள்ளி இருந்தால் கூட பரவாயில்ல, சித்திரவதை பண்ணாங்க, தலைகளாக கட்டி தொங்க விட்டாங்க ஒரு அரசியல் கட்சி தலைவரை. அந்த அளவுக்கு அவரை சித்திரவதை பண்ணாங்க. அப்போ அந்த அம்மாவுக்கு ஒரு விஷயம் தெரியாமல் போச்சு. அகில உலக துறைமுக தொழிலாளர் சங்கத்தினுடைய தலைவர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ், நான் world harbour labour union chairman.
அந்த அந்த தொழிற்சங்கம் இந்திய கப்பல்களை எந்த துறைமுகத்திலும் அனுமதிக்காதுன்னு நினைச்சு உலகம் பூரா நம்ம கப்பல்களாக மாட்டிக்கிட்டு நின்று போச்சு. கப்பல் கா கா துறைமுகத்துக்கு வெளியில் நிற்கிது. சோறு த உள்ளே இருக்கிற மாலுமிகளுக்கு நே நேவ நேவல் ஆஃபீஸர்ஸுக்கு சாப்பாடு வேணும்னா கூட இங்கேருந்து போகணும், அது கூட நின்று போச்சு. டீசல் ஊற்றுறதுக்கு டீசல் ஊற்ற மாட்டேன்ட்டான், மாட்டிக்கிட்டாங்க. கப்பல் நீங்கள் நானுமா வச்சுருப்போம், கோடிச்சோறு தானே வச்சுருப்போம். எல்லா கோடிச்சோறும் போனான் இந்திரா கிட்ட. இன்னும் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஆட்சியில் உட்கார வச்சா எங்கள் தலையில் கை வச்சா என்ன பண்ணுறோம்? மரியாதையை எமர்ஜென்சி எடுத்துகிட்டு ஃபெர்னாண்டஸை ரிலீஸ் பண்ணுங்க. அந்த உலக அழுத்தம் தாங்காமல் தான் அந்த மாதிரி எமர்ஜென்சி லிஃப்ட் பண்ணிட்டு ஃபெர்னாண்டஸை ரிலீஸ் பண்ணிச்சு, எலெக்ஷனையும் வச்சுது. அந்த சூழ்நிலையை நோக்கி இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். மோடி இன்னும் ரொம்ப நாளைக்கு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதனால தான் அவதி அவதியாக ஏதோ ஏதோ வேறு வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் இதில் வந்து உக்ரைன் போருக்கு காரணமாக இருந்து நம்ம ஒருத்தர் தான் காரணம்னு சொல்கிறதுல அர்த்தமே இல்லை. ரஷ்யா கிட்ட பெட்ரோல் வாங்குறவங்க எவ்வளோ பேர் வாங்குறாங்க, அத்தனை பேர்த்தையும் நீங்கள் தடுத்துட முடியுமா?
இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட பெட்ரோலை வாங்காம மற்ற நாடுகளுக்கும் வந்து இந்தியா வந்து லாபத்துக்காக விற்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் அவர்கிட்ட குற்றச்சாட்டுகள் சொல்லப்படுது.
அது அது உண்மை. ரஷ்யாவில் வந்து அடிமாட்டு விலைக்கு வாங்கி ப பத்து பங்கு விலை ஏற்றி நமக்கே விற்கிறாங்கல்ல, நம்ம நாட்டு மக்கள்கிட்ட இது பண்ணுறாங்க. அதானே கேட்குறாங்க. உலகமெங்கும் பெட்ரோல் விலை குறையுது, இந்தியாவில் மாத்திரம் ஏறுது. ஏன்னா அதானிக்கிட்ட கொடுத்து வச்சுருக்கீங்க, அம்பானிக்கிட்ட. மக்கள் வரு மக்களை வந்து செதைச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன நன்மை நடக்குது? உலகம் முழுவதும் பெட்ரோல் விலை அப்படியே உளுந்து போய் கிடக்குதுன்னும் போது இங்கே ஏறும். அப்படியே மாநில அரசுகள் வந்து கொஞ்சம் வரியை குறைச்சாக்கா அதுக்கு வேறு ஏதாவது ஒரு வரியை போட்டு அந்த குறைச்ச வரியை மறுபடியும் இது பண்ணுவாங்க. அம்பானிக்கு ஒரு பைசா லாஸ் வரக்கூடாதுங்கிறது தான் கண்ணு கருத்துமாக இந்த ஆட்சியே நடக்குது. அதனுடைய விளைவு தான் இப்போ இன்றைக்கி மாட்டிட்டு முழிக்கிறோம். ஒன்றுமில்லை, இந்த இதெல்லாமே வந்து எங்கே போய் விடிய அந்த போர் நிறுத்தத்துக்கு வர்த்தகம் தான் காரணம்னாரு Trump. வர்த்தகம் வந்தாக்கா எந்த எந்த வர்த்தகம் நிறுச்சு நின்றுச்சு, அந்த போ எந்த வர்த்தகத்தை அவர் நிறுத்தினார்ன்றது தான் கேள்வி. கேள்விப்பட்ட அளவில் அதானுடைய துறைமுகங்களில் அவங்க கை வச்சாங்கன்னாங்க. அதானி சொல்லியிருக்கார், உடனே வாரம் நிறுத்து அப்படின்னு நிறுத்திவிட்டார். அப்படி தான் நின்றுதுங்கிறாங்க. எதுக்கு இந்த இந்த மாதிரியான வதந்திகளுக்கு பதில் மோடி சொல்லலையே? வதந்தியாக உண்மையான்னு தெரியாது. இன்றைக்கி உலகம் முழு இந்தியா முழுக்க பேர் பேச இருக்கிறது வந்து Trump வந்து அதானி தலையில் கையை வச்சார், இப்போ மோடி போகிற நிறுத்திட்டாருங்கிறது தான் இன்றைக்கி உலகம் முழுக்க பேசுகிற பேச்சு. அவர் அதை பற்றி கவலைப்படல. எலெக்ஷனில் எப்படி ஜெயிக்கணுங்கிறது அவருக்கு வேறு டெக்னிக் இருக்குது. அதனால தான் அவர் அதை பற்றி கவலைப்பட மாட்டேங்கிறார்.
ரஷ்யா வந்து ஒரு மிகப்பெரிய பதிலடி கொடுத்துருக்கு. நீ சொல்றதெல்லாம் நாங்க கேட்க முடியாது, நீ வரி போடுறதா இருந்தா போட்டுக்கோ, நாங்க வந்து கட்ட முடியாது, நாங்க இப்படிதான் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியும் ரஷ்யாவும் வந்து ஒரு மிகப்பெரிய பதிலடி கொடுத்துருக்கு Trump க்கு.
ரஷ்யா வந்து எவ்வளோ எவ்வளோ பொருளை ஏற்றுமதி பண்ணுது அமெரிக்காவுக்குன்னு தெரியணுமா? ஏற்றுமதிக்கு தான் அவங்க இது பண்ண முடியும், வரி போட முடியும். இறக்குமதிக்கு அவங்க வரி போட்டாக்கா நம்ம வேணான்ட்டு போயிடலாம். ஏற்றுமதியை வந்து அவன் வாங்க மாட்டேன்னாக்கா நமக்கு லாஸ். அதுக்கு வரி கட்ட முடியாதுன்னா வாங்க முடியாதுன்னு சொல்லி நிறுத்தினாக்கா நம்ம திருப்பூர்லாம் மாட்டிக்கிட்டு முழிக்குமில்ல.
எவ்வளோ பெரிய லாஸ். அவங்க ரஷ்யா வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறது ரொம்ப குறைச்சலாக இருக்கும். ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் மத்தியில் வர்த்தக துறையான இது எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது, அந்த இம்பேக்ட் எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது நமக்கு என்ன தெரியும்? ரஷ்யாவுடைய வருமானத்துக்கு அமெரிக்காவுடைய வர்த்தகத்துக்கு ஏ எத்தனை பர்சன்டேஜ்ங்கிறது தெரியணும் இல்லை. நம்முடைய பொரு மிக முக்கியமான பர்ச்சேசர் வந்து அமெரிக்கான்னும் போது அதில் நம்ம மாட்டி முழிக்கிறோம் இல்லை. அதனால தான் அந்த வரி போட்டாக்க எவ்வளோ கட்ட வேண்டியிருக்குன்னு நமக்கு தெரியாது. அவருக்கு என்ன போச்சு, அந்த வரிக்காக நம்ம விலையெல்லாம் ஏற்றுருவேன். இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரஷ்யா கிட்ட வாங்குறது இது அமெரிக்கா எதுக்கிறதுனால விலை ஏறி போச்சுன்னு பெட்ரோல் விலை ஏற்ற போகிறாங்க. அதுதாங்க இன்றைக்கி வந்திருக்க ரூமர். யார் தலையில் விடியுது? இவங்க பண்ணுற தவறுகள் பூராமல் நம்ம தலையில் தான் விடியுது. இவங்க என்ன பண்ணிடுவாங்கிற தைரியத்தில் தான் அவங்க இருக்காங்க. நீ என்ன ஓட்டு போடுறது, நான் என்ன ஜெயிக்கிறதுங்கிறது தான் இன்னைக்கு காரணம். இதெல்லாம் நீ நம்ம பாட்டு கத்திக்கிட்டு இருக்க வரட்டத்தவளை மாதிரி கத்திக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் சரி, நம்ம கடமையை நம்ம செய்வோம், அவ்வளோதான்.
இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய உறவு இருக்கு. மற்ற நாடுகள் வந்து இந்தியாவை கைவிட்டாலும் வந்து ரஷ்யா வந்து கைவிடாதுன்னு சொல்லப்படுது சார். ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதை போல் ஒரு பொய் எதுவுமே கிடையாது. அறுபத்தி ரெண்டில் சைனா தாக்கிய போது ரஷ்யாவும் சைனாவும் கம்யூனிஸ்ட் நாடுகள். ரஷ்யா நம்ம கை கொடுக்கலையே. அன்றைக்கி கை கொடுத்தது அமெரிக்கா. ஐசனோவர் தலைமையில் இருந்த ஜனா ஐசனோவர் ஜனாதிபதியாக இருந்த America, seventh fleet of American U S army will enter into Indian Ocean. Seventh ஃப்ளீட்டுங்கிறது இந்திய இராணுவமும் சைனா ஆர்மி இராணுவமும் ஒன்றா சேர்ந்தால் கூட அதை விட பெருசு அமெரிக்காவுடைய செவன்த் ஃப்ளீட், ஏழாவது பிரிவு. அது மாத்திரமும் அவ்வளோ பெரிய பிரிவு. அந்த கப்பல்கள் இந்திய சமுத்திரத்தில் நுழையும் அப்படின்னாங்க. உடனே சைனா எந்த க இதுவும் இல்லாமல் பேசாமல் வாரம் வித்ட்ரா பண்ணிட்டாங்க. இன்றைக்கு வரல சைனா ஏன் வா வாரம் நிறுத்துச்சுன்னு யாருக்குமே தெரியாது. ஐசனோவர் டிக்ளேர் பண்ணார், if China doesn't stop, seventh fleet of U S will enter into Indian Ocean. அவ்வளோதான். மறுநாள் காலையில் வார் ஓவர். இன்றைக்கு வரலும் எந்த ஒப்பந்தமும் கிடையாது. எப்போ இந்த சைனா இந்தியா ஒப்பந்தம் அது மாதிரி ஒன்றுமே கிடையாது. வார் நின்று போச்சு. அன்றைக்கி ரஷ்யா வரல. அதில் தான் நேரு மனசு உடஞ்சி இறந்தார். ஏன்னா அது வரல சைனாவுக்கும் ரஷ்யா அமெரிக்காவுக்கு புத்தி சொல்லிக்கிட்டு இருந்தார். பஞ்சசீலாங்கிறதெல்லாம் சொல்லிட்டு அதை பஞ்சசீலா வந்து நாங்கள் இதை நிறைவேற்றோம்னு சொல்லி சுயன்லாய் சீன பிரதமர் வந்து நேருவை கட்டி பிடிச்சிட்டு போனோம். ஆறு மாதத்தில் இந்த தாக்குதல் அப்படியே உள்ளே வந்துட்டாங்க. அருணாச்சல பிரதேசம்லாம் அதெல்லாம் தாண்டி அஸ்ஸாம் மட்டும் வந்துட்டாங்க உள்ள.
அது வரலும் நமக்கு சைனா உள்ளே வந்தது கூட தெரியாத அளவுக்கு நம்ம இன்றைக்கி மாதிரி தான் உளவுத்துறை அன்னைக்கு இருந்தோம் சொல்லலை. அதில் தான் நேரு வந்து மனசு உடஞ்சி ரஷ்யா கை கொடுக்கல, ரஷ்யாவுக்காக எவ்வளோ பாடுபட்டோம் கை கொடுக்கலங்கிறத தான் மனசு உடஞ்சி அவர் இறந்து போனார். சீனாவு மேலே சீனாவினுடைய ஒரு பொருளாதாரத்துக்கு அம அமெரிக்க ஏற்றுமதி எந்த அளவுக்கு உதவி பண்ணுதுங்கிறது தெரியாத போது அவங்க வந்து தைரியமாக சொல்கிறாங்க, அது பெரிய பங்கு அளிக்கலைன்னு அர்த்தம். அமெரிக்க ஏற்றுமதி வந்து சைனாவின் பொருளாதாரத்தை பாதிக்கலை, உனக்கு வரி கட்ட முடியாது போன்ற சொல்கிற தைரியம் அவங்களுக்கு இருக்குது. உனக்கு இருக்குதா தைரியம்? அதான் பாயிண்ட், அவ்வளோதான். உனக்கு தைரியம் இருந்தால் சொல்ல, கட்ட மாட்டேன்னு சொல்ல பார்க்கல, சொல்ல முடியாது. அதுக்கான காரணங்கள் வேறங்கிறது தெரியும். மக்களுக்காக இல்லை, அவங்க சொல்ல மாட்டாங்க. வேறு காரணங்களுக்காக நம்ம மேலே வரி ஒதுக்கி போகிறாங்க. இதை சொல்லி போ போட போகிறாங்க. அமெரிக்கா வந்து அறுபத்தஞ்சி பர்சன்ட் போட்டுச்சுங்கிறதுனால அடுத்த பட்ஜெட்டில் நம்ம நிர்மலா மேடம் விட்டு வாங்கிடுவாங்க. இது போதுமே அவங்களுக்கு வரி போடுறது.
உக்ரைனுக்கு வந்து இராணுவ உதவிகளை செய்யறதை விட ரஷ்யாவுக்கு பொருளாதார அழுத்தத்தை கொடுத்தா புட்டின் அவர்கள் நம்மளோட வழிக்கு வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு Trump அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லா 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 நாட்டுக்கும் வரதான் சொல்லிட்டு இருக்காரு அவர். சந்திர மண்டலத்தை தவிர மிச்சம் எல்லா நாடுகளுக்கும் பொருளாதார நெருக்கடி கொடுக்குற அளவுக்கு அமெரிக்கா இருக்குதா இன்றைக்கி? இன்றைக்கி அமெரிக்காவோட நிலைமை எவ்வளோ மோசமாக இருக்குதுன்னு உலகத்துக்கே தெரியும். பொருளாதாரத்தில் அவங்க வந்து உற்பத்தின்னு ஒன்றுமே கிடையாது அமெரிக்காவில். அமெரிக்கன் ப்ராடக்ட்டுன்னு என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் விமானங்களும் போர் தளவாடங்களை தவிர அவங்க வேற என்ன செய்கிறாங்க? அந்த ஊரில் நான் இருந்தவன் எனக்கு தெரியும். என்னதான்டா அமெரிக்கன்னு கேட்டேன். ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு பெரிய ஸ்டோரில் அந்த ஷர்ட்டெல்லாம் பிரமாதமாக இருந்தது. அடே நல்லா இருக்குது, அதை வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் அதை பில் போடுற இடத்துல கொடுத்தேன். அந்த அந்த பில்டிங்கில் கேர்ள்ஸ் தான் இருப்பாங்க. என்னை பார்த்துச்சு, எங்கேருந்து வரியாச்சு? இந்தியான்னு. ஒரு சிரிப்பு சிரிச்சு, ஏமான்னு, இந்தியாவிலேருந்து வந்தது தான் இது. அந்த ஷர்ட்டு இந்தியாவிலேருந்து வந்தது, அதை போய் நான் அமெரிக்காவில் வாங்குறேன், அமெரிக்கன் மேடுன்னு நினச்சிக்கிட்டு பேசாமல் திருப்பி வச்சுட்டு வந்துட்டேன்.
அமெரிக்கால வாங்குறீங்க.
நம்ம ஊர்லேயே வாங்கிக்கலாம், ஏன்னா அங்கே விலை ஜாஸ்தி. ஃபார்மர்ஸ் மார்க்கெட்டுன்னு இருக்கும் அங்கே, உழவர் சந்தை. அங்கே வந்து அப்படியே கண்டெய்னரில் வந்து இறங்கும். என்ன பார்த்தீங்கன்னா ஒரு உணவுப் பொருட்கள்லாம் எந்தெந்த நாட்டிலிருந்தும் வந்து அங்கே இறக்குறத நான் பார்க்குறேன். ஒன்று கூட அமெரிக்காவில் உற்பத்தி ஆகலை. இதுக்கு மிசிசிப்பி மிசௌரி உலகத்தினுடைய மிகப்பெரிய நதி. இப்போ ஒவ்வொரு நதியும் சட்டாஹூச்சி போன்ற நதிகள்லாம் ஒன்றும் கங்கையை போல் நாலு பங்கு பெருசு ஒவ்வொரு நதியும். அங்கே கொலராடோ ரிவர்லாம் கங்கையை போல் அஞ்சு ஆறு பங்கு பெருசு. அப்படிப்பட்ட நதிகள்லாம் வச்சுக்கிட்டு உற்பத்தி விவசாய உற்பத்தி கூட அங்கே பெருசாக இல்லைம்மா. பார்த்தாங்க அமெரிக்கன் மார்க்கு அமெரிக்கன் ப்ராடக்ட்னு ஒன்றுமே இல்லையே. எதாவது நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம், இது அமெரிக்கா அமெரிக்கன் ப்ராடக்ட் இங்கே வந்துருக்குதுன்னு ஏதாவது ஒன்று சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்றுமே கிடையாது. அந்த அப்போவே நான் சொன்னேன், இந்த அமெ அமெரிக்கா பெரிய பொருளாதாரம். இன்றைக்கி Trump அதனால தான் பல பேர்த்த நாட்டை விட்டு வெளியே துரத்துறதுக்கு காரணம், அவங்களால முடியல, சம்பளம் கூட கொடுக்க முடியாத அளவுக்கு அவங்க போயிட்டுருக்காங்க. உற்பத்திகளே இல்லை, இறக்குமதியிலே வாழ்ந்துட்டாங்க. அதனால் இன்றைக்கி வந்து நம்முடைய இறக்கு நம்ம நாட்டிலேருந்து வாங்குறதை நிறுத்தினாக்கா நமக்கு என்ன பாதிப்பு வருதோ அதுக்கு ஈக்குவலான பாதிப்பு ட்ரம்ப்புக்கும் வரும். அது அவருக்கு புரியும், அது அவருக்கு தெரியும். இருந்தாலும் உதாரணம் விட்டுக்கிட்டு இருக்காரு. பாப்போம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
சார், அதே மாதிரி வந்து அமெரிக்கா தூதகர் ஸ்டீவ் விட்காஃப் அவர்கள் வந்து புட்டின் அவர்கள் வந்து சந்திக்க போறாரு. உக்ரைன் ரஷ்யாவோட போர் நிறுத்தத்தை குறித்து பேச போறாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. போர் நிறுத்துவாங்களா? என்னென்ன விஷயங்கள் பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
போரே வந்து என்னன்னா, உக்ரைன் வந்து ரஷ்யாவுக்கு அடுத்த நாடு. இராணுவ ஒப்பந்தத்தை வந்து அமெரிக்காவோட போடுறாங்க. ஒரு அமெரிக்க இராணுவம் வந்து ரஷ்யாவுக்கு பக்கத்தில் நின்னா அந்த அமெரிக்கா எப்படி ரஷ்யா எப்படி ஒத்துக்கும்? அதை தான் அவங்க முடியாதுன்றாங்க. அந்த ஒப்பந்தத்தை விடுன்றாங்க. Trump சொல்லாமல, இன்னும் நீ இப்போ தியாகம் பண்ணிட்டு நீ என்னைய பண்ணுற, பேசாமல் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணுன்னு சொல்லாமல்ல, சமாதான பிரியராக இருந்தா அது பண்ணாமல் நின்று போதும் இல்லை. அதை விட்டுட்டு அந்த அந்த மக்களும் சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களும் இவங்களுக்கு லாஸ் வருது. இதில் என்ன பிரயோஜனம்? ஒரு உலக யுத்தமாக மாறுறதுக்கான ஆபத்துக்கு போயிட்டுருக்குறோம். இதில் கேட்டாக்கா எனக்கு சமாதானத்துக்கு நோபல் பரிசு கொடுன்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ ஏற்பட்ட சண்டையை உருவாக்கிக்கிட்டு தினசரி உக்ரைன் மேலே தாக்குதல் நடந்துக்கிட்டே இருக்குது. உக்ரைன் திருப்பி தாக்குறாங்க. பத்து பேர் உக்ரைனில் செத்தாங்கன்னா ரெண்டு பேர் ரஷ்யன்கள் சாகுறாங்க. அதில் என்ன பிரயோஜனம் இருக்கு? ரஷ்யாவினுடைய எக்கானமியை நீ எப்படி பெ பெருசாக உக்ரைன் கொலாப்ஸ் பண்ணுமான்னு, உக்ரைனுக்கிட்ட எண்ணெய் இருக்குது, அது அவங்களுடைய வளம். அதனால தான் அமெரிக்கா அங்கே வந்து பேச வைக்க பார்க்குது. அதை தான் அமெரிக்கா ரஷ்யா விட மாட்டேங்குது. அது அதை அதை வந்து இவங்க ரெண்டு பேரும் பேச்சு இது பண்ணிட்டு அந்த இராணுவ இதை ஒப்பந்தத்தை இது பண்ணிக்கிட்டாங்க, நம்ம இதை தப்பிச்சுக்கிட்டு போயிடலாம். இப்போ நமக்கு கூட தான் பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவோட ஒப்பந்தம் வச்சுருக்குது. நீ அதுக்காக நம்ம பாகிஸ்தான்கிட்ட சண்டைக்கு போகிறதுல அர்த்தம் இல்லை. பாகிஸ்தான் அமெரிக்காவோட ஒப்பந்தம் மாத்திரம் இல்லாமல் சைனா கூட ஒப்பந்தம் வச்சுக்கிட்டு இருக்குது. அதனால தான் ரெண்டு நாடும் அமெ பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணிடுச்சு. பகல்காம் தாக்குதலில் சைனா க்ளீனாக அவங்கக்கிட்ட போய் நின்ட்டாங்கல்ல, அமெரிக்கா அவங்கக்கிட்ட தான் நின்ட்டாங்க. நீ தானே மாட்டிக்கிட்டு முடிச்ச. அதனால் இந்த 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 உக்ரைன் போகிற நிறுத்துறது தான் அமெரிக்கா கையில் தான் இருக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். நீ அந்த இராணுவ ஒப்பந்தத்தை வந்து வேண்டாம், உலக நலன் கருதி நம்ம இதை பண்ணிக்குவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். அது ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அமெரிக்கா இன்றைக்கி வந்து அவங்களுடைய, நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க உற்பத்தி பண்ணுற ஒரே பொருள் வந்து இராணுவத்துக்கு தேவையான யுத்த தளவாடங்கள் தான். அதுதான் அவங்களுடைய ஒன்லி ப்ராடக்ட். அதை விற்று தான் அவங்க எக்கானமி இருக்குது. அதனால தான் எந்த இடத்துலையும் ஒரு அமைதி இல்லாமல் ஒரு சண்டையை உருவாக்கிக்கிட்டு அங்கெல்லாம் யுத்த தளவாடங்களை விற்றுக்கிட்டு தான் அமெரிக்கா பொழைச்சிக்கிட்டு இருக்குது. அதனால தான் உக்ரைனில் நடக்கிற சண்டையை அதை வளர்த்திக்கிட்டு இருக்குது. உக்ரைன் வந்து எண்ணெயில் சம்பாதிக்கிற காசெல்லாம் அமெரிக்காவுக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்குது. அந்த அந்த அதனால தான் இந்த யுத்தங்களை வந்து அமெரிக்கா சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்குது. நாம் வந்து அவங்கக்கிட்ட தளவாடங்கள் வாங்கலைங்கிறதுனால தான் நம்ம யுத்தத்தை நிறுத்தி விட்டாங்க. லாபம் இல்லை. பகல்காம் தீவிர தாக்குதல் நிறுத்தத்துக்கு காரணம் அமெரிக்காவுக்கு லாபம் இல்லை.
ட்ரம்ப்புடைய இந்த செயலுக்கு தான் வந்து இந்தியாவோ இருக்கட்டும் ரஷ்யாவோ இருக்கட்டும் ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஒருவேளை வந்து ரஷ்யா இந்த போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கல அப்படின்னா வந்து ரஷ்யா மேல வந்து Trump அவர்கள் போர் தொடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா சார்?
அம்மா, ரெண்டுமே அணுகுண்டு நாடுகள். போட்டுக்கிட்டாக்கா உலகம் அழியும், அவ்வளோதான். இதெல்லாம் இதெல்லாம் பிரச்சனையே இல்லை. நம்ம ஒன்றும் சமாதானம் பேச வேண்டிய அவசியமே இல்லை. மனிதங்கன்னா அழிஞ்சிடும், அவ்வளோதான். ரெண்டு பேர் ரெண்டு பேரும் ஒரு அளவுக்கு என்னமோ அமெ ரஷ்யா மேலே குண்டு போட்டால் ஜா அமெரிக்கா ஜாலியாக இருந்துன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அப்படி தான் செகண்ட் வேர்ல்டு வாரில் ஜப்பான் சும்மா இருக்காமல் அவங்க அமெரிக்கா வந்து இரண்டாவது உலக யுத்தத்தில் வந்து பங்கெடுக்கவே வரல. அவங்க பேசாமல் இருந்தாங்க. யூரோப்பில் நாடுக்கு நமக்கு என்னன்னு பேசாமல் இருந்துட்டாங்க. இந்த ஜப்பான் சும்மா இல்லாமல் பசிபிக் பக்கத்தில் ஹவாயில் பேர்ல் ஹார்பரில் போய் பத்து கப்பலை அடித்தாங்க, விமானங்களை தாக்குனாங்க. இந்த சாக்கை வச்சுக்கிட்டு அமெரிக்கா உள்ளே இறங்குச்சு. அமெரிக்கா உள்ளே இறங்குனதுனால தான் இந்த யுத்தத்தினுடைய போக்கே மாறிச்சு. ஜெர்மன் உளுந்ததுக்கு காரணம் தேவையில்லாமல் அமெரிக்காவை இது பேட்டனுங்கிற ஒரு தளபதி ஒழிச்சு கட்டிவிட்டு தான் பரவாயில்ல பார்த்தோம். அதில் தான் செகண்ட் வேர்ல்டு வாரில் வந்து ஜெர்மன், இத்தாலி, ஜப்பான் தோத்ததுக்கு காரணம் அமெரிக்காவை தேவையில்லாமல் சீன்றது. அமெரிக்கா உள்ளே பூந்தது, ரஷ்யாவும் சேர்ந்தது. ரெண்டு பெரிய நாடுகள் ஒன்றா சேர்ந்த உடனே அடிச்சு போட்டாங்க. அதை மாத்திரம் செய்யாமல் இருந்திருந்தாக்கா, அமெரிக்கா வராமல் இருந்திருந்தாக்கா யுத்தத்தினுடைய போக்கே வேறு மாதிரி இருந்திருக்கும். பாதி இடங்களில் ஜெர்மன் ஜெயிச்சிருக்கும், பாதி இடங்களில் வந்து இங்கிலாந்து ஜெயிச்சிருக்கும். அந்த மாதிரி தான் போயிருக்கும். தேவையில்லாமல் சீண்டுனாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து தேவையில்லாமல் நீங்கள் வந்து அவன் ரஷ்யாவை சீண்டுறீங்க. உள்ளே வந்து ரெண்டு பேரும் அணுகுண்டு போட்டிங்கன்னா அன்றைக்கி அணு அன்னைக்கு போட்ட ரெண்டு அணுகுண்டுக்கு அப்புறம் நம்ம எந்த எவ்வளோ யுத்தங்கள் நடந்தது. இன்றைக்கி ஒன்றும் அணுகுண்டை நம்ம பயன்படுத்தலையே. போட்டால் என்ன ஆகும்னு தெரிஞ்சு போச்சு, என்ன ஆகும்னு தெரிஞ்சு போச்சு. மிரட்டுறதுக்கு தான் பயன்படுத்த முடியும். அதனால் ரஷ்யாவுக்கு பயமுறுத்தல் விட்டாக்கா பயமுறுத்தல் தான் பண்ணிகிட்டு இருக்க முடியும். அதுக்கு மேலே மிஞ்சி போச்சுன்னாக்கா நிஜமான சண்டைக்கு போனீங்கன்னா எல்லாம் எல்லாருமே அழிஞ்சிட போகிறோம்.
தாக்குறதுக்கான ஒரு இது இருக்காது. அந்த
அதுக்கப்புறம் நமக்கு அது பிரச்சனையே இல்லை. மனிதங்கன்னா அழிஞ்சிடும், அவ்வளோதான். குண்டு போட்டு சாவரம் பாதி பேர்னாக்கா ரே கதிர்வீச்சுனால சாகிறவன் மீதி பேர். குண்டு வெட்டி செத்து போகிறவனா அதை அப்படியே செத்து போடுவான். கதிர்வீச்சில் வரவனு கண்ட நோயெல்லாம் வந்து சாவான், சித்திரவதைப்பட்டு சாவான். யோசிச்சுக்கணும்.
சார், அதே மாதிரி வந்து இந்த வெள்ளை மாளிகையோட மாடியில வந்து ஒரு சிறப்பு ஒரு தனி அறை வந்து கட்ட போறதா சொல்லப்படுது. அந்த மாடியில வந்து Trump அவர்கள் வந்தப்போ பிரஸ்ல இருந்து நிறைய கேள்விகள் கேட்டு கேட்கப்பட்டது. என்னன்னா, இந்த வெள்ளை மாளிகை மாடியில வந்து என்ன அறை கட்டு கட்டுறீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டதுக்கு அவர் சைகையில தான் வந்து பதில் சொல்றாரு. என்னன்னா, அணு ஆயுத ஏவுகணைகளை வந்து உருவாக்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சைகையில ஒரு ஆக்ஷன் வந்து காட்டியிருந்தாரு. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளா வந்து இப்ப மாறிட்டு இருக்கு.
இதெல்லாம் அவர் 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 பேச்செல்லாம் சீரியஸாக எடுக்கக்கூடாதுமா. அதனால தான் சொல்கிறேனே, உலகத்தில் இருக்கிற உலக நாடுகளுடைய தலைவர்கள்லாம் என்னத்துக்கு இப்படி ஆயிட்டாங்கன்னு புரியல. எத்தனை பேர்த்த தான் சமாளிக்கிறதுன்னு தெரியல. ஏறத்தாழ அண்ணாமலையும் இவங்கெல்லாம் சீமானெல்லாம் வந்து உலக தலைவர்களாக மாறினா என்ன ஆகுங்கிறது இப்போ நமக்கு புரியுது. இப்படி தான் இருக்கும். ஆனால் அண்ணாமலையெல்லாம் திட்டுறதுல அர்த்தமே இல்லை. சீமான் வந்து மாட்டுக்கிட்ட பேசுறது தப்புன்னு சொல்லவே கூடாது. உலக தலைவர்கள் அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் பேசுனா என்ன, அப்படி தான் போகுது.
சார், நன்றி சார்.